கார்த்திகை தீபம் சீரியலில் ஒரு குட்டி ப்ரமோ வந்திருக்குது. என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
எல்லாரும்
சாப்பிட்டு முடிச்சதும் ரூமுக்கு வர்றாங்க. ரூமுக்கு வந்து கார்த்தியும் ரேவதியும் பேசிட்டு நிற்கிறாங்க. அப்போ ரேவதி மேலே பல்லி விழுது. ரேவதி கார்த்திகிட்ட சொல்கிறாங்க, எல்லாத்துக்கும் காரணம் நீ தான். நீ வந்ததுக்கப்புறம் தான் நாங்கள் இப்படி ஒரு சந்தோஷத்தையும் அனுபவிக்கிறோம்.
சின்ன
சின்ன வயசில் எல்லாரும் ஒன்றா உட்காந்து மொட்டை மாடியில் சாப்பிடுவோம். ஆனால் அதுக்கப்புறம் அந்த மாதிரி எல்லாம் ஒரு நல்ல சான்ஸ் கிடைச்சதே இல்லை. இத்தனை நாளைக்கு அப்புறம் இப்போ தான் உன் மூலமாக தான் எங்களுக்கு இந்த சந்தோஷம் கிடைச்சிருக்கு.
இப்படி
இப்படி தான் ரேவதி கார்த்திகிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. அப்படியா அப்படின்னு கார்த்தியும் கேட்டுட்டு இருக்கும்போது ரேவதி மேலே பல்லி விழுந்துருது. விழுந்ததும் ஐயோ அம்மா அப்படின்னு சத்தம் போட்டுட்டு கார்த்தியை போய் கட்டிப்பிடிச்சிக்கிறாங்க ரேவதி. அவங்களையும் அறியாமல் பயந்து போய் கட்டிப்பிடிச்சது. அப்புறம் தான் நினைவுக்கு வருது, ஐயோ உன்னை தெரியாமல் இப்படி வந்து விழுந்துட்டேன், மன்னிச்சிட்டு அப்படிங்கிறாங்க. அதனால் என்னங்கிறாங்க கார்த்தி. சரி நீ படுத்துக்கோ அப்படின்னு ரேவதி சொல்லிட்டு கட்டில் மேலே உட்கார்றாங்க. கார்த்தியும் சரின்ட்டு போய் பாய் எடுத்துகிட்டு வந்து விரிச்சு போட்டு படுக்கிறாங்க.
ரேவதி
கார்த்தியவே பார்த்துட்டு இருக்காங்க. இவன் எவ்வளோ நல்லவனாக இருக்கான், நான் தான் புரிஞ்சுக்காம எப்படி தப்பு தப்பாக பேசிட்டேன். ச்சே, நடந்ததையெல்லாம் நினச்சி இவங்களை எல்லாத்தையும் விட்டுட்டு ஆஸ்திரேலியா போகணும்னு நான் திடீர்னு முடிவு எடுத்துட்டேன். ஆனால் இப்போ நாளுக்கு நாள் நாள் நெருங்க நெருங்க இவங்க யாரையுமே விட்டு போக மனசே இல்லை.
மனசு
என்ன செய்யறதுன்னே தெரியல, ஒரே குழப்பமா இருக்கேன்னு நினைக்கிறாங்க ரேவதி.
ரேவதி
ரேவதி என்ன முடிவெடுக்கிறதுன்னு தெரியாமல் உட்காந்துருக்காங்க. கார்த்தி அவ்வளோ நேரமாக படுத்திருந்தவங்க இப்படின்னு திரும்பி பார்க்குறாங்க. ரேவதி உட்காந்துருக்கிறதா பார்த்துட்டு ரேவதி என்ன இன்னுமா தூங்கலை, ஏன் தூக்கம் வரலையான்னு கேட்குறாங்க. இல்லை எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குங்கிறாங்க. என்னாச்சு, ஏதாவது பிரச்சனையான்னு கார்த்தி கேட்கவும், அதெல்லாம் இல்லை, நான் ஆஸ்திரேலியா போகிறேன்னு முடிவெடுத்தனால இப்போ யாரையும் விட்டு பிரிஞ்சு போக எனக்கு மனசு இல்லைங்கிறாங்க. ஆனால் மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க, நாளுக்கு நாள் உன் மேலே எனக்கு பாசம் அதிகமாக இருக்குது, உன்னை விட்டு எப்படி பிரிஞ்சு போகிறதுன்னு தான் எனக்கு தெரியல, ஆனால் இதை வெளியில் சொல்ல முடியாமல் நான் தவிக்கிறேன்னு நினைக்கிறாங்க ரேவதி. ரேவதி நீ எடுத்த முடிவுலேருந்து பின்வாங்காத, உனக்கு எங்கே இருந்தால் சந்தோஷம்னு நீ நினைக்கிறியோ அங்கேயே இரு. நீ ஆஸ்திரேலியா போய் அஞ்சு வருஷம் இருந்துட்டு வந்தால் தான் சந்தோஷம்னு நீ நினச்சா அதே மாதிரி நீ ஆஸ்திரேலியா போகிறதுக்கான ஏற்பாடுகள் நான் செஞ்சு கொடுக்குறேன், நீ போயிட்டு வாங்குறாங்க கார்த்தி. ஆஸ்திரேலியா போனால் தான் சந்தோஷம்னு நீ நினச்சதுக்கப்புறமா அதுலேருந்து நீ பின்வாங்க வேண்டாம். அங்கே போனால் தான் உனக்கு சந்தோஷம்னு நீ நினச்சதுக்கப்புறம் நீ போய் அஞ்சு வருஷம் அங்கே இருந்துட்டு வரலாம், தாராளமாக இருந்துட்டு வா. முன் வச்ச காலை பின்வாங்க வேண்டாம், நீ போயிட்டு வாங்குறாங்க.
கார்த்தி
சொன்னதை கேட்டு யோசிச்சுக்கிட்டே ரேவதி அப்படியே படுத்து தூங்கிடுறாங்க. அவங்க நல்லா கண்ணை அசந்துடுறாங்க. அப்பங்க பார்த்தா திரும்பி பார்க்குறாங்க. கார்த்தி தான் பக்கத்தில் படுத்துக்கிறத பார்த்த ரேவதி அதிர்ச்சி அடைகிறாங்க. நைட்டில் பெட்டில் படுத்துக்கோன்னு நான் சொன்னபோது மறுத்த கார்த்தி இப்போ கட்டிலில் படுத்திருக்காருன்னு பார்க்குறாங்க.
கார்த்தியை
பார்த்து வெக்கப்படுறாங்க ரேவதி. கார்த்தி மெல்ல மெல்ல ரேவதியோட கையை பிடிக்கிறாங்க. இல்லை என்னை விட்டுருங்க விட்டுருங்கன்னு ரேவதி வெக்கப்பட்டு சொல்லும்போது தன்னையும் அறியாமல் அப்படியே விசுக்குன்னு கண்ணை முழிச்சு பார்த்த ரேவதி வெக்கப்பட்டு உட்காந்துருக்காங்க. இதெல்லாம் வெறும் கனவா அப்படின்ட்டு
ரேவதி திரும்பி கார்த்தியை பார்க்குறாங்க. கார்த்தி நல்லா பாயில் தரையில் படுத்து நல்லா தூங்கிட்டு இருக்காங்க. ச்சே, திடீர்னு இப்படி ஒரு கனவு வந்துருச்சேன்னு வெக்கப்பட்டு கொண்டிருக்காங்க ரேவதி. அடுத்த நாள் காலையில் ரேவதியும் கார்த்தியும் ரூமை விட்டு வெளியில் வரும்போது அங்கே சாமுண்டீஸ்வரி இருக்காங்க.
சாமுண்டீஸ்வரி ரேவதியை கூப்பிடுறாங்க. என்னம்மா பொட்டு வைக்கலையான்னு கேட்குறாங்க. இல்லை வச்சிருந்தனே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்கும்போது அங்கே கார்த்தியோட சர்ட்டில் பொட்டு அப்படி இருக்குது. இதை பார்த்த சாமுண்டீஸ்வரி சிரிக்கிறாங்க.
எல்லாருமே ஒன்று பின்னாடி ஒன்று வந்து கார்த்தி சட்டில் பொட்டு இருக்கிறதையும் ரேவதி நெத்தியில் பொட்டு எல்லாத்தையும் பார்த்து நேரில் சொல்லாமையே பார்த்து சிரிச்சிட்டு இருக்காங்க. இவங்கெல்லாம் பார்த்து சிரிக்கிறத பார்த்த சந்திராவுக்கு சரியான எரிச்சலும் கோபமாக இருக்குது. ச்சே, இதெல்லாம் பார்க்குறக்கே அசிங்கமாக இருக்குது. விருப்பமே இல்லாமல் ரேவதி எப்படி இப்படி மாறினானே தெரியல. கூடிய சீக்கிரம் இந்த மகேஷ் மட்டும் நமக்கு கைக்கு கிடைச்சான் இந்த மாயா வச்சு மகேஷையும் ரேவதியும் எப்படியாவது கூடிய சீக்கிரம் கல்யாணம் பண்ணி வச்சிடணும். அவன் இப்போன்னு பார்த்து எங்கே போய் தொலைஞ்சானே தெரியல. இவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்றதுக்கு முன்னாடி சீக்கிரமாக பிரித்து விட்டுறணும். இப்படி நாம ஒரு திட்டம் போட்டு வச்சா இப்போ என்னடானா ரெண்டு பேரும் ஹனிமூன் போகிறது என்ன, திரும்பி வரும்போது ரெண்டு பேரும் ஜோடியாக வர்றது என்ன, இப்போ ரொம்பவே கிட்ட நெருங்கின மாதிரியெல்லாம் தெரியுது. இப்படியே போய்கிட்டே இருந்தா வேற மாதிரி முடிவாயிரும். அதுக்கப்புறம் நாம நினச்சது எதுவுமே நடக்காம போயிருமேன்னு சந்திரா மனசுல பல திட்டங்களோட யோசிக்கிறாங்க.
மயில்
வாகனம் கார்த்திகிட்ட வந்து என்ன சகல வெளியில வரும்போது கொஞ்சம் மேக்கப்பா கண்ணாடியெல்லாம் பார்த்து சரி பண்ணிக்கிட்டு வர்றது இல்லையாங்கிறாங்க. என்ன சொல்றீங்க அப்படின்னு கார்த்தி ஒன்றும் புரியாம கேட்க, கன்னத்துல லிப்ஸ்டிக்கு இதோ ஷர்ட்டில் பொட்டு இதெல்லாம் சொல்றதுக்கே கொஞ்சம் கூச்சமா இருக்கு.
கேட்குறாங்க.
என்ன போ சகல, இது எல்லாமா நான் சொல்லி நீ தெரிஞ்சுக்கணுங்கிறாங்க. கார்த்தி திரும்பி பார்க்குறாங்க. டக்குன்னு பார்த்துட்டு எனக்கே தெரியாம எப்படி குங்குமம் ஆச்சு அப்படின்னு சொல்லி ஷர்ட்டை தொடச்சிட்டு இருக்காங்க கார்த்தி. அப்போ சுவாதியும் துர்காவும் வராங்க. வந்தவங்க எல்லாருமே சிரிச்சுட்டு போறாங்க. இதை பார்த்த கார்த்திகே கொஞ்சம் தர்ம சங்கடமா இருக்கு. என்னடா இது, பார்க்குறவங்க எல்லாரும் நம்மளை பார்த்து சிரிக்கிறாங்களே, என்ன மேட்டர்னே தெரியலையேன்னு சொல்லிட்டு ரேவதியை கேட்குறாங்க. ரேவதி, என்னது என் முகத்துல ஏதாவது வித்தியாசமா இருக்கா? உங்க அம்மாவும் சிரிக்கிறாங்க, உன் தங்கச்சியும் பார்த்து சிரிக்கிறாங்களே என்னன்னு கேட்கவும் அப்பதான் ரேவதி பார்த்துட்டு, சோ பள்ளி விழுந்ததும் நான் உங்களை கட்டிப்பிடிச்சேன் இல்லையா, அப்போ என் நெத்தியில இருந்த பொட்டு உங்க ஷர்ட்ல ஒட்டிருச்சு, நீங்களும் அதை கவனிக்கல, நானும் கவனிக்கல, இதை பார்த்து தான் எல்லாரும் சிரிச்சுட்டு போறாங்கங்கிறாங்க.
பார்த்துட்டு
ஓ, இதுதான் விஷயமா, அதுதான் சொல்லாம இப்படி சிரிக்கிறாங்களா, மயில் வாகனம் அதை விட ரொம்ப தான் ஓட்டுறாரு.
ரேவதி
ரேவதி கார்த்தியை ரூமுக்குள்ள கூட்டிட்டு போறாங்க. இங்க பாத்தீங்களா, நான் தெரியாம உங்க ஷர்ட்ல சாஞ்சதுனால என்னோட பொட்டு உங்க ஷர்ட்ல மாட்டிருச்சு, அது போக லிப்ஸ்டிக்கும் ஆப்பிருச்சு, இதை பார்த்து தான் அவங்க எல்லாரும் சிரிச்சாங்க, இதுதான் சிரிச்சதுக்கு காரணங்கிறாங்க ரேவதி.
ரேவதி
ரேவதி மறுபடியும் கார்த்தியை பார்த்து வெக்கப்பட்டு சிரிக்கிறாங்க. ஏன் ரேவதி சிரிக்கிறீன்னு கேட்கவும், இல்ல அம்மா கூட நினைச்சிருப்பாங்களே என் நெத்தியில இருந்த பொட்டு உங்க ஷர்ட்ல எப்படி வந்ததுன்னு நினைச்சு பார்த்திருப்பாங்க, உங்களை பார்க்கும்போது எனக்கு இன்னும் கூச்சமா இருக்குங்கிறாங்க.
அவங்க
இதனால என்ன, நெத்தியில இருந்த பொட்டு ஷர்ட்ல ஒட்டியிருந்தா அதுக்கு பேரு வெக்கப்படணும்னு என்னாவது இருக்கா என்ன அப்படின்னு கார்த்தி கேட்கவும், அப்படி இல்ல உங்களுக்கும் எனக்கு ஏதோ ரொம்ப நெருக்கம் இருக்கிற மாதிரி எல்லாம் அவங்க நினைச்சிருப்பாங்க, திரும்ப அவங்களையெல்லாம் பார்க்கும்போது எனக்கு கூச்சமா இருக்குதுங்கிறாங்க ரேவதி.
ஓ அப்படி
பள்ளி விழுந்துருச்சுன்னு நீ பயந்து போய் என் மேல விழுந்துட்ட, அதுக்கப்புறம் உன் நெத்தியில இருந்த பொட்டு என் ஷர்ட்டுக்கு வந்துருச்சு, நீ ஒன்றும் வேணும்னே என் மேல விழலையே, அப்படியெல்லாம் இதில் நினைக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லைன்னு சர்வசாதாரணமாக சொல்கிறாங்க கார்த்தி. உண்மையிலேயுமே தெரியாததான் சொல்கிறீங்களா இல்லை தெரிஞ்சும் தெரியாத மாதிரி நடிக்கிறீங்களான்னு எனக்கு ஒன்றும் புரியலைங்கிறாங்க ரேவதி. ரேவதி நீ சொல்கிறது தான் எனக்கு ஒன்றும் புரியலைன்னு சொல்லிட்டு கார்த்தி அங்கேருந்து வெளியில் வர்றாங்க. ராஜராஜனும் மயில் வாகனும் வர்றாங்க. வந்து கார்த்தி நிற்கிறத பார்த்துட்டு கேட்குறாங்க, ஆமாம் ரேவதி மனசு மாறி உன்கிட்ட சமாதானமாகி நல்லா பேச பழக ஆரம்பிச்சிட்டாளான்னு கேட்குறாங்க.
என்னாச்சு?
ஏன் இப்படியெல்லாம் கேட்குறீங்கன்னு கார்த்தி கேட்கவும், ஆமாம் ஒன்றுமே தெரியாத மாதிரி தான் நீ நடிக்கிற சிலம்பு. ஆமாம் ஒரு விஷயத்த கேட்குறேன், ரேவதி உன் மேலே கோவம் இல்லையா?
அவ மனசை மாத்திக்கிட்டாளா, உன் கூட சேர்ந்து வாழ சம்மதிச்சாலான்னு கேட்குறாங்க. சகல தப்பா எடுத்துக்காத, வெளிப்படையாக கேட்டேன், அவ்வளவுதான், வேற ஒன்றும் காரணம் கிடையாதுங்கிறாங்க மயில் வாகனம்.
நீங்கள் என்ன அர்த்தத்தில் என்கிட்ட கேட்குறீங்கன்னு எனக்கு ஒன்றும் புரியல. ரேவதி எப்பவும் போல தான் இருக்காங்கிறாங்க. அட போ சகல, நாங்கள் தான் கண்கூட பார்த்தோமே, அவள் நெத்தியில் இருந்த பொட்டு உங்கள் சட்டில் ஒட்டியிருந்தது, அப்போது நீங்கள் ரெண்டு பேரும் அப்படின்னு சொல்லி மயில் வாகனம் கார்த்தியோட காதுக்குள்ளே குசு குசுன்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட கார்த்தி அட போங்க சகல, உங்களுக்கு தான் வேறு வேலையே இல்லையான்னு சொல்லிட்டு போகிறாங்க. ராஜராஜன் கார்த்தியை கூப்பிட்டு, மாப்பிள்ளை என் பொண்ணு மனசு மாறி இருந்தானே எனக்கு ரொம்ப சந்தோஷம் தான், நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமா வாழ்ந்தீங்கன்னா எனக்கு அது போதும். அவள் மனசில் இருக்கிற கோப தாபங்களை எல்லாம் தூக்கி தூர போட்டுட்டு அந்த மகேஷை மறந்துட்டு உங்களோட சேர்ந்து வாழ்ந்தானா எனக்கு அதுதான் சந்தோஷங்கிறாங்க ராஜராஜன்.
ரெண்டு
ரெண்டு பொண்ணுங்களையும் நல்ல இடத்துல கரை சேர்த்திட்டேன், இன்னும் ரெண்டு பொண்ணுங்களையும் நல்ல இடத்துல பார்த்து கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டா என்னோட கடமையே முடிஞ்சது. இப்படி சொல்லிட்டு இருக்கும்போது மயில் வாங்கின சொல்றாங்க, இதை பாருங்க மாமா, நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, ரெண்டாவது மாப்பிள்ளையா உங்க தங்கச்சி பையனையே மாப்பிள்ளையா ஏத்துக்கிட்டீங்க, நாங்க ரெண்டு பேருமே உங்களுக்கு மகனுக்கு மகனாகவும் மாப்பிள்ளையாகவும் இருக்கோம், இதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன கவலை, உங்களுக்கு நீ என்ன வேணும், ஏன் இப்படி கவலைப்படுறீங்கிறாங்க மயில் வாகனம்.
மாப்பிள்ளை
இதை பத்தி சொன்னீங்களே வாஸ்தவமான பேச்சு தான். இதை விட சந்தோஷமான விஷயம் என்னன்னு கேட்டா அம்மா குடும்பமும் என் குடும்பம் தங்கச்சி குடும்பம் எல்லாரும் ஒன்று சேர்ந்து சந்தோஷமா இன்னும் ரெண்டு கல்யாணத்தையும் சிறப்பாக பண்ணி வச்சா நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ராஜராஜன் தன் குறைகளையும் முறைகளையும் மயில் வாகனத்திட்ட சொல்லிட்டு இருக்கும்போது மயில் வாகனம் யோசிக்கிறாங்க, துர்காவை தான் நவீன் மாப்பிள்ள ரெடியாக இருக்காரு.